அஸ்லாம் வைக்கம் சின்ன சொல்கிற சுவாக எண்டத்து விடிய ஐர்னிக் சக்கரே அவுத்துலே அங்கனை ஆக்கடு சந்த இது ஃப்ரெஷ்ஷாயோ கருமடு ஜூஸு இல்லை ஒரு ஜெண்டு லீட்டர் உண்டு இதிப்பா கேஸில் ஒரு எடைவிச்சிட்டு சென்னங்கர் பண்ணி பலத்த அடியு பிடிக்காத்த பல்தர்வனாலே கேஸில் விச்சிட்டு அதுக்கு ஜூஸரைல பீத்தம் நானிதிப்போ ஒரு ஜென்லீட்டர் அத்திர ஜூஸ் வந்துட்டு அது இது ஆக்கியோட்டுள்ள சாதாரண ஒரு முக்கால் கேஜி ஆரம்பி சக்கரை இதில் விடும் இதுக்கெந்த இடகும் இல்லை காலி கருமுடி ஜூஸ் மாத்திரம் பின் இது ஆக்கோகுஸ்வரமே இல்லை எந்த இங்க தோறி இடத்துக்கு வீத்திட்டு நாங்கள் கேஸில் வச்சிட்டு ஜோர்த்தி வச்சிட்டு புட்டையும் கைத்து வீணத்தில் முச்சிட்டு வைக்க பயச்சிட்டு தூயிடும் அங்கேந்தும் இல்லை இது பயச்சுட்டு மேல் பயச்சிட்டு பச்சனங்க இது ஆயோண்ட்டு பண்டல் அப்போ மாத்திரம் இது விரக்கமே மேல்பண்டு பயச்சிட்டு இது நாங்கள் பயக்கோ வச்சிட்டு நாலெந்தோ வேணையும் சுராக்கோண்டிக்க வேணும் இருக்க கையிலிட்டு தெல்லடி பிடிக்காத பலத்தை தெல் அடி இதெல்லாம் என்ன பலத்தை ஒரே இடாண்டாயங்க கடி கடி கையில்ணுட்டும் இல்லை அங்கே மே பயக்கோ வச்சிட்டு நாங்கள் நாலெந்தோ சூறாக்கோண்டிக்க நானொர் இது ஒரு நாற்பது நிமிஷம் பைப்பாட்டேன் அப்போ இதுங்க நொறைஞரை வந்துட்டு இதப்பா ஆயோன்ட்டு வந்து தெலுமந்தும் ஆடு பின்னாஞரே வந்து அதில் பின்ன ஒரு அஞ்சு நிமிஷம் நல்ல பைப்பாட்டி எங்கேது இப்போ நாங்கள் அங்கட் ரொண்ட சக்கரையெல்லாம் ஒட்டற அஸ்வள்ளி கடு அதுக்கேந்த இட்ற சிலரில் இது எந்த மீதாண்ட்டே ஒரு நல்ல ஆர்கானிக் சக்கரை சாவயவசலரை அத்த ஒரு நல்ல சக்கரை இதாயிட்டு இட்டும் അതെ ഇത്ര മന്ദി മൈ ഇത്ര ആയസത്ത് നമ്മൾ ഒരു എടയെല്ലാം റെഡിയാക്കി വെച്ചിട്ട്ക്കോണും അതക്കിത് ബീത്തോണ അപ്പമ്മ ഇത് നാണങ്കച്ച നാഷ്ടേ ബീത്തു അത് പ്ലാസ്റ്റിക്കല്ലേ അത് കത്തല ചപ്പിച്ചിട്ട് ഇതേ എടുത്തലെ വെച്ചിട്ട് തന്നെ ആണെ ഇതിൽ തിപ്പ ചപ്പം വരുംബത്തിന മന്ദ ഇടത്തലേ സ്റ്റീലിൻ്റെ അടുത്തക്കെല്ലാം സ്റ്റീലിലെ ലോട്ടം ഇല്ലെങ്കിൽ ഒരു കപ്പ് പോലെ തെല്ലാം ഇല്ല ഇഡ്ഡലിടയ്ക്ക് ഇന്ന അതൊക്കെല്ലാം വീത്തി വയ്ക്കണം അത് പിന്നെ എടുക്കുമ്പോൾ ചന്തയാണ് അച്ചക്കര പോലെ മോൾഡ് വീത്തിപ്പോലെ അവിടും നാളെ ഇതിപ്പോൾ തന്നെ കിത്തല്ല ഇട്ടിട്ട് നോക്കൂടും ഗെട്ടിയായി ഗെട്ടി അവിടാ ഇല്ലേ ചെന്നിട്ട് നോക്കുമ്പോൾ ചന്ത കെട്ടിയിട്ട് അക്രോട്ട് പല ആയിട്ട് நான் நானிது பஷத்தாய் மாற்றி நோக்கி சர்க்கரை எப்போலும் ஒன்னோன் தினேன் இது ஜூஸ் கொண்டு இங்கே சக்கரையாக்கோட நோக்கணும் ஆனே நோக்கம்பு ஒரு அரை அரைகண்டை பப்பாட்டிங்க மெய்யோய்த்து சர்க்கரை ஆடு நாங்கள் நல்ல ஒரு சக்கரையிட்டு கட்டுறோம் இதே சர்க்கரை ஒரு ரெசிபி ஆக்கிட்டு அல்ல நான் இட்றேன் இது நாங்கள் சக்கரை எங்கேனா கரும்புல மதுரம் உண்டு அதே மதுரை இது லைட் இக்கிடு நாங்கள் அங்கடிரக்கிட்டு சக்கரையில் காட்ட எந்திர பொய்ய காட்ட கல்லு எல்லாம் இக்கிடல்லே அதுங்க அது பாய்ச்சு மேல் வந்துட்டு இங்கே தூய்யோ வரும்போது அஞ்சி இன்னும் நிலத்தில் இன்னும் கல் பொய்ய எல்லாம் அது கீறி ரொல எந்த அது வரைக்கும் கீறி போகும் அங்கே அதில் எந்திரல்லாம் இக்கடுது பின் அங்கே ஆ சக்கரைக்கு எந்திரல்லாம் இட்டு விருகிட்டு அது வெலுப்பு கலர் பரவும் வேறு இப்போ ஆர்கானிக் சக்கரன்ட்டும் கிட்டு அதுவும் എല്ലാ കലബരക്ക ചിലർ ഐത്ത് ഇങ്ങനെ നങ്ങ ഹാ എത്ര സുലഭത്തിൽ ഔട് ചെന്നു നക്കത്തു ചുമ കൊസ് ചക്ക നോക്കിട്ട് എത്ര സുലഭത്തിൽ നമുക്ക് അത്ലെ ആക്കുക ഔടല്ലേ അട്ടിത്ത ഇത് നാണിപ്പിച്ച വെച്ചിക്ക് മമ്മിതി ഇരുന്ന് ചെങ്ക വി വീഡിയോകടിയോഗു നേര ഔട് ചെന്നു ഇത് ഇപ്പത്ത് വെച്ചിത്ര നന്നു ഇതാണ് ആ ട്രേഡ് അത് എല്ലാം എടുത്തിട്ടില്ലേ ഒരഞ്ചാറ് പീസ് അതിൽ എടുത്തറേ കളറും എത്ര ചന്ത വന്നിരുന്നു നാച്ചുറൽ കളർ എന്ത് കളർ ഇട്ടതല്ല എന്തല്ല കാലിക്കറുമ്പത്തന്നിര പെപ്പത്തിട്ട് ആയൊക്കെ ചക്കര നോക്കല്ലേ ഫ്രണ്ട്സ് ഇത്ര ഈസിൽ നമ്മൾ ആ ഒത്തിരി ചക്കരയാക്കൂടും ചെന്നിട്ട് ആണെങ്കിൽ ഈ വീഡിയോ നിങ്ങൾ ഇഷ്ടമായി ലൈക്ക് ആക്കാക്കുരു ഷെയാക്കരു സബ്സ്ക്രൈബ് ആകരു മൊത്തത്തിൽ നിന്ന് ബെൽബട്ടനും പ്രസ്സാക്കരു അസ്ലാം വലൈക്കും ഓക്കെ